அமெரிக்காவுல கொலம்பியா பல்கலைக்கழகத்துல ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது செஞ்சிருக்காங்க. எதுக்காக கைது செஞ்சிருக்காங்க, மாணவர்கள் என்ன பண்ணாங்க, இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவுல தெளிவா பார்க்கலாம். சோ அமெரிக்காவுல நியூயார்க்ல இருக்கக்கூடிய இந்த கொலம்பியா பல்கலைக்கழகத்துல எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்ப்பாட்டக்காரர்கள்னு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல இறங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ கொலம்பியா பல்கலைக்கழகத்துல இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. கொலம்பியா பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு நூலகத்துல அதிரடியா மாணவர்கள் எல்லாம் நுழைஞ்சு அங்க வந்து கோஷமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க அந்த கொலம்பியா பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய முக்கிய நூலகமான பட்லர் நூலகத்துல வந்து நுழைஞ்சு அங்க ஒரு வேற ஒரு பேர் சொல்லி இது இந்த இடத்துக்கு இதுதான் பேர் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ என்ன பேர் அப்படின்னு பார்க்கும்போது பாசல் அல் அராஜ் அப்படின்றும் இந்த ஒரு இடத்துக்கு வந்து மறுபெயரிட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த பாசல் அல் அராஜ் அப்படி யாரு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல இஸ்ரேலிய படையினால கொல்லப்பட்ட பாலஸ்தீன ஆதரவாளர் அப்படின்றதும் சொல்லுது. ஒரு ஆர்வலர் ஆர்வலர் அப்படின்றதும் வந்து மென்ஷன் பண்றாங்க. சோ இந்த மாணவர்களும் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களும் சோ கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு மே எழுபத்தி அஞ்சிற்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க. அதுல ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. சோ இவங்க எல்லாமே சேர்ந்து அந்த நூலகத்துல நுழைஞ்சு அஹ் பயங்கரமா வந்து கோஷமிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மேசைகள் பலகைகள் எல்லாத்தையுமே உடைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. சோ அந்த நூலகத்துல வந்து நிறைய விஷயங்கள் புக்கெல்லாம் தூக்கி போடுறது, மேசைகள்லாம் உடைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணியிருக்காங்க. சோ அந்த இடத்துல அந்த பட்லர்னு சொல்லக்கூடிய நூலகத்துக்கு இந்த மாதிரி மறுபெயரிட்டும் பேசியிருக்காங்க. சோ அந்த மாதிரி கோஷங்களையும் முன் வச்சிருக்காங்க. திடீர்னு ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இஸ்ரேல் காசாவுக்கு எதிராக வந்து போ ஒரு போர் நடத்தியிருந்தாங்க. சோ அவங்க மேல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. சோ அதுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து இந்த கொலம்பியா பல்கலைக்கழகம் வந்து முதலீடுகள் நிதிகள்லாம் பெறுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. சோ அதை வந்து இவங்க ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்த முன் வச்சு இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் நடக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த ஒரு இஸ்ரேல் காசா மீது போர் தொடுக்கிறது, அதை ஆதரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து பல்கலைக்கழகம் வந்து நிதி பெறாங்க, அதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. சோ இதுல பயங்கரமா வந்து மாணவர்கள் கலந்துகிட்டு பயங்கரமா கோஷமிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திடீர்னு மாணவர்கள் இந்த போராட்டம் நடத்தினதுனால அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே மாணவர்களுக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நீங்க வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டு கலைஞ்சு போகல அப்படின்னா உங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க.
ஆனாலும் அந்த ஒரு போராட்டம் அப்படின்றது நிற்காம தொடர்ந்து அவங்க அதே வேலைகளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால நியூயார்க் நகர காவல்துறையை அழைத்து இந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைக்காக இவங்களை அகற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சோ இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆர்ப்பாட்டக்காரர்கள் எல்லாரையுமே வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. மேலும் இவங்களை அரெஸ்ட் பண்ணும் போதும் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் போதும் ரெண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து பயங்கரமா காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளியாகிருக்கு. சோ தொடர்ந்து இந்த மாதிரி ஆஹ் போராட்டங்கள் வந்து பல்கலைக்கழக வளாகங்கள்ல அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்க பார்க்கப்படுது. இந்த ஒரு போராட்டம் அப்படின்றது கடந்த ஆண்டு நடைபெற்ற போராட்டத்து மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்பவுமே வந்து மாணவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. சோ அப்பயும் வந்து கூட்டாட்சி அரசு வந்து மாணவர்களை கைது செய்தது மட்டும் இல்லாம இந்த பல்கலைக்கழகங்கள் மீது ஒரு கூடுதல் கவனத்தையும் வச்சிருந்தாங்க அப்படின்றதும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப நடந்த இந்த ஒரு போராட்டத்துக்காக ட்ரம்ப் நிர்வாகம் என்ன அதிரடியா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பல்கலைக்கழகத்துக்கு கிட்டத்தட்ட நாலு மில்லியன் டாலர் வரலும் இருக்கக்கூடிய ஆராய்ச்சிக்கான நிதியை நிறுத்தி இப்போ ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த யூத மாணவர்களை சரியா நீங்க பாதுகாக்கல அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. சோ தொடர்ந்து நடைபெற இந்த ஒரு மாணவர்களுடைய போராட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படின்றது மாணவர்களுடைய பாதுகாப்பு அரசியல் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் நிறைய ஒரு கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அடுத்தடுத்து நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களுக்கு மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.